உடனுக்குடன் நேரலை செய்தியை பார்த்து வருகிறோம். Tiruppur முதலிபாளையம் பாறை குழிக்குள் குப்பை கொட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு நாள் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. Tiruppur முதலிபாளையம் பாறை குழிக்குள் குப்பை கொட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதிவாசிகள் ஒரு நாள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கடைகள் அடைக்கப்பட்டிருப்பதால் அப்பகுதி வெறிச்சோடி காணப்படுகிறது. சிட்கோ ஹவுசிங் யூனிட், முதலிபாளையம், விஜயாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டிருக்கிறது. கடையடைப்பு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து முதலிபாளையம், வஞ்சிபுரம் புதூர் பகுதிகளில் செயல்பட்டு வரும் 25 தண்ணீர் லாரிகளும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. உண்ணாவிரத போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்ததால் கிராம மக்கள் கடும் கொந்தளிப்பில் இருப்பதாகவும் அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை திருப்பூரிலிருந்து வழங்குகிறார் செய்தியாளர் விஜயன். விஜயன், இப்ப திருப்பூர்ல முதலிபாளையம் பகுதியில பாறை குழிக்குள் குப்பை கொட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு நாள் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. லாரிகளும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பொதுமக்களின் உண்ணாவிரத போராட்டத்திற்கு மட்டும் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய கள நிலவரம் என்ன? பொதுமக்களின் கோரிக்கைகள் என்னவா இருக்கு?
வணக்கம் பூர்ணிமா. அதாவது Tiruppur அருகே இருக்கக்கூடிய அந்த முதலிபாளையம் கிராமத்துல வந்து இப்ப இன்னைக்கு ஒரு நாள் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருது. அதாவது மாநகராட்சி நிர்வாகம் வந்து அவங்களுடைய குப்பைகளை வந்து முதலிபாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பாறை குழிகளை கொட்டுவதை உடனடியாக நிறுத்த வேண்டும், ஏற்கனவே கொட்டப்பட்ட குப்பைகளை வந்து திரும்ப எடுக்க வேண்டும் என பிரதான கோரிக்கையாக வலியுறுத்தி போராட்டத்தில் தற்போது 1000த்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வந்து தற்போது பதாதைகளை ஏந்தி இப்ப வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. அதாவது சிட்கோ ஹவுசிங் யூனிட், முதலிபாளையம், விஜயாபுரம் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து கடைகளையும் வந்து அடைத்து இந்த கிராம மக்களுடைய போராட்டத்திற்கு வந்து வியாபாரிகள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு வந்து தற்போது ஆக்சுவலா இங்க உண்ணாவிரத போராட்டம் அனுமதி அறிவிக்கப்பட்ட நிலையில அதற்கு வந்து காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டதால வந்து தற்போது இந்த ஹவுசிங் யூனிட் பிரிவு பகுதியில வந்து 1000த்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வந்து பதாதைகளை ஏந்தி தற்போது அந்த பகுதியில ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இந்த முழு கடையடைப்பு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து இந்த முதலிபாளையம், புதுப்பாளையம், வஞ்சிபுரம் புதூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் செயல்படக்கூடிய 25க்கும் மேற்பட்ட அந்த தண்ணீர் லாரிகளும் வந்து தற்போது இந்த வேலை நிறுத்த போராட்டத்திற்கும் ஆதரவு தெரிவித்து வராங்க. அதாவது Tiruppur மாவட்டம் முதலிபாளையம் கிராமம், அதாவது நல்லூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த காலாவதியான பாறைக்குழிக்குள்ள Tiruppur மாநகராட்சி குப்பை கழிவுகளை நாள்தோறும் வந்து 800 டன் கழிவு குப்பைகளை வந்து கடந்த ஒரு மாத காலமாக தொடர்ந்து கொட்டிட்டு வராங்க. இதனால வந்து சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்பதோடு நிலத்தடி நீரும் பாதிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு அந்த பகுதியை சேர்ந்த அந்த பகுதி மக்கள் வந்து தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டாங்க. அதாவது குறிப்பா முதலிபாளையம் பாறைக்குள்ள வந்து குப்பைகளை கொட்ட வேண்டாம் என்றும் ஏற்கனவே கொட்டியுள்ள அந்த குப்பைகளை அகற்ற வேண்டும் என வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்கள் எடுத்த போது அந்த கிராம மக்களை வந்து மாநகராட்சி நிர்வாகம் வந்து போலீசார் உதவியோடு அடக்குமுறையை கையாண்டு அவங்களை கைது செய்து அத்துமீறலில் ஈடுபட்டது. இதனால வந்து மாநகராட்சி நிர்வாகம் வந்து திடக்கழிவு மேலாண்மை இதுல வந்து 100 கோடி ரூபாய் அளவிற்கு வந்து ஊழல் செய்துள்ளதாகவும் வந்து மாவட்ட ஆட்சியரிடம் இந்த மாவட்ட அளவிலான நடந்த விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்திலையும் வந்து விவசாயிகள் கடுமையான குற்றச்சாட்டு தெரிவித்தாங்க. இந்த நிலையில மாவட்ட ஆட்சியர் வந்து நேரடியா வந்து அந்த குப்பைகள் கொட்டப்பட்டு வரக்கூடிய அந்த பாறைக்குழியை ஆய்வு செய்ய வேண்டும், மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை பிரதானமா வச்சுதான் வந்து இந்த கிராம மக்கள் போராடிட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் வந்து தற்போது இன்னைக்கு அந்த ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தமாக வந்து இந்த முதலிபாளையம் கிராம மக்கள் வந்து தற்போது ஒரு நாள் கடையெடுப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. கிட்டத்தட்ட வந்து 1000க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து பதாதைகளை ஏந்தி முதலிபாளையம் கிராமம் என்ன மாநகராட்சியினுடைய குப்பை தொட்டியா என்கிற வாசகங்கள் அடங்கிய அந்த பதாதைகளை ஏந்தி வாறு கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் தற்போது அங்க இந்த பகுதியில் ஹவுசிங் யூனிட் பிரிவு பகுதியில் தற்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இதனால வந்து இந்த பகுதி முழுவதும் வந்து பலத்த போலீஸ் பாதுகாப்பு அதிக அளவுல போடப்பட்டிருக்கு. இதனால ஒரு பரபரப்பான ஒரு சூழல் நிலவுது. பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி விஜயன்.